Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிஆர்டியில் போடுற அந்த ஆஃபர் பயன்படுத்தி மறுபடியும் இன்னொரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கேங்க. ஜிஆர்டியில் வந்து ஆஃபர் அலௌன்ஸ் பண்ணியிருந்தும் போது ஒரு பொருள் வாங்கியிருந்தேன், அதுவும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து செகண்ட் டைமும் ஒரு பொருள் வாங்கியிருந்தேன், அதுவும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்தது மூணாவதாக நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்றத தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கோல்டுல ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, சில்வரில் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, கோல்டுடைய ரேட்டு வந்து ஃபியூச்சரில் வந்து குறைஞ்சி தான் போயிடுமா அப்படின்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. குறைய போனால் அதே போல் சில்வருடைய ரேட்டுமே குறைஞ்சி போயிடுமா, இப்படி ஸ்டாண்டர்டாக நிற்க போகிறது இல்லை, ஏன் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய கேஷை வந்து லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னா, கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தாங்க பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் கோல்டு ரேட்டு ஏறுது. அதாவது மார்னிங் ஒரு ரேட் இருக்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு ரேட்டு மாறும். இப்படி தான் வந்து கோல்டு ரேட் வந்து பீ பீட்டில் போயிட்டே இருக்கு. அது எப்படி நீங்கள் எதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நான் என்னுடைய சப்ஸ்கிரைபரும் என்னுடைய வியூவர்ஸுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கோல்டுல பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க சில்வர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. சில்வருடைய ரேட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டிசம்பர் மாசத்துக்குள்ள முந்நூறு ரூபாய் தொடறதுக்கு வேண்டிய வாய்ப்பும் இருக்கு, குறையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதாவது குறைஞ்சதுனால ஒரு அளவுக்கு தான் குறையும், அதிகமா குறைஞ்சிரும் அப்படின்றது சொல்ல முடியாது. அதனால வந்து ஏன்னா இப்ப வந்து சில்வர் வாங்குற ஒரு நிலைமையில தான் நம்ம இருப்போம்ல. எல்லா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலும் அதை விட கீழே ஒரு ஃபேமிலியா இருந்தாலுமே எல்லாராலையுமே சில்வர் வாங்க முடியும். வாங்கி ஒரு ஒரு காயினா ஒரு அஞ்சு கிராமு பத்து கிராமா கூட வாங்கி கண்ணுக்கு தெரியாம சேமிச்சு வச்சிருங்க. அது எங்க இருக்குன்னு கூட நீங்க பாக்காதீங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அவ்வளவு பெரிய தொகையா வந்து நிற்கும். நான் அதை மட்டும் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். இப்ப வந்து நான் ஒரு ஒரு பொருள் வாங்குறது எப்படி அப்படின்னா சேவிங்ஸ் தான். சேவிங்ஸ் மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தாங்க நான் சொல்லுவேன். யாரு பேச்சுமே கேட்காதீங்க. இப்பதான் கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க, ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம அவங்களுக்கு என்னதான் ரிப்ளை பண்றதுன்னு நமக்கு தெரிய மாட்டுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருடைய அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்றத வாங்கிக்கோங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல, அதுக்கேத்த மாதிரி நீங்க சேவ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் வந்து இது பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் நல்லது சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து நம்மளை டாமினேட் பண்ணுவாங்க. அப்படிதான் இந்த உலகத்துல நிறைய பேருடைய கண் பார்வைகள் அப்படிதான் இருக்கும். நல்லது சொல்றதை ஏத்துக்குங்க. டாமினேட் பண்றாங்களா அவங்கள வந்து நீங்க வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, திட்டாதீங்க. ஓகே அப்படியா ஓகே அப்படின்ற மாதிரி நீங்க தட்டி கொடுத்துட்டு போயிடுங்க. அவங்களுக்கு இல்லைன்னா புரிய வைங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இப்ப வாங்க, நான் என்னென்ன பொருள் வந்து நான் வாங்கியிருக்கேன், இந்த ஆஃபரை பயன்படுத்தி நான் என்ன ஜுவல் எடுத்தேன் அப்படின்றத பார்க்கலாம். எப்பொழுதுமே நான் வந்து காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஆனா இந்த வாட்டி வந்து ஜுவல் வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் வந்து என்ன மாதிரி ஜுவல் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
அதுக்கு அடுத்தது இதுக்கு வந்து எனக்கு வந்து கிஃப்டாக வந்து எத்தனை கிராம் வந்து சில்வர் காயின் கொடுத்துருக்காங்க அதையும் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வெங்கடேஸ்வரால வாங்கின கோல்டு காயினை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் வாங்கினது என்ன அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லாருமே வந்து ஓரளவுக்காவது வந்து இது என்னது அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது வாங்கினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயின் தான். அதாவது வந்து பால் செயின். என்கிட்ட செயின் இருக்குது, இருந்தாலுமே வந்து இந்த ஆஃபரில் வந்து நான் வந்து பால் செயின் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்பவே டிசைன் வந்து அவ்வளோ யூனிக்காக இருக்குங்க. இதோடைய வேஸ்டேஜுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. எப்பொழுதுமே நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, அதிகப்படியான வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கவே வாங்காதீங்க, அது கண்டிப்பாக வந்து லாஸு தான். ஆக்சுவலி பார்க்க போனது நான் என்ன அப்படின்னா பிரேஸ்லைட் பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தேன். அட்ஜஸ்ட்மெண்ட் பிரேஸ்லைட் பார்க்கலாம் தான் நான் போயிருந்தேன். அதோடைய வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுனால அந்த பக்கத்தை அப்படியே திருப்பிக்கிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. ஏன் நான் வந்து என்னோட காசை வேஸ்ட் பண்ணணும், வேஸ்டேஜுக்காக கொடுத்து வேஸ்ட் பண்ணணும்? அதுக்காக நான் கம்மி வேஸ்டேஜ் கொடுத்தே வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்தது இந்த ஆஃபரும் நமக்கு கிடைச்சா மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து காயினாக நமக்கு வந்து கிஃப்டாக காயின்ஸ் கிடைச்சா மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக இதை நான் வாங்கிட்டேன். இது வந்து ஒரு சூப்பரான பால் செயின் தாங்க. நல்லா வந்து அந்த பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. கீழே நீங்கள் வந்து இதுக்கு பெண்டன்ஸே போட வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு ரெண்டு பீட்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது மேலே ரெண்டு பீட்ஸ் இருக்குது. ரொம்பவே இந்த மாடல் வந்து என்கிட்ட இல்லை. சுந்தரி மாடல் செயின் வந்து பிளைனில் இருக்குது. ஆனால் இந்த மாடல் இல்லாததுனால நமக்கு பிளைன் பிளைனாகவும் இல்லாமல் அதில் ஒரு சின்னதாக ஒரு மைல்டான ஒரு டிசைன் இருந்த மாதிரியும் இருந்துச்சு. இதுக்கு பெண்டன்ஸும் யூஸ் பண்ண வேண்டாம், அப்படியே கூட நம்ம வந்து வேர் பண்ணிக்கலாம். செயினும் ரொம்பவே நல்லா லென்த்தியாக இருந்ததுங்க. இந்த கிராமுக்கு வந்து எனக்கு இது ஒர்த்தபிளாக தான் இருந்தது, நான் வாங்கிட்டேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஸ்மார்ட்டாக உங்களுடைய காசை வந்து செலவு பண்ணுங்க. ஏன்னா செலவு பண்ணுறது ரொம்ப வேல்யூபிளாக இருக்கணும். அடுத்தவங்க இது வாங்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அதிகப்படியான வேஸ்டேஜ் கொடுத்து வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை மாதிரி வந்து வாங்கிக்கிங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து செயினில் தான் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குது. மற்ற எல்லாத்துலேயுமே வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா hallmark symbol nine one six தான் இது எல்லாமே போட்டிருக்காங்க. இதோடைய மாடலும் யூனிக்காக இருக்குது. ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய டிசைன்ஸில் கூட இருந்தது. ஆனால் இதுக்கு வேஸ்டேஜ் ரொம்பவே கம்மின்றதுனால இந்த மாடல் எடுத்துட்டேன். இதோடைய பில் டீட்டெயில்ஸுமே நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வாங்கினேன், என் என்னைக்கு தேதியில் நான் வாங்கினேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா ஆயுத பூஜை அன்னைக்கு ஒன்றாம் தேதி தாங்க வாங்கினேன். அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயுத பூஜை நல்ல நாளில் ஏதாவது ஒரு பொருள் நம்ம சம்பாதிச்ச காசுல வந்து நம்ம இவ்வளோ நாள் உழைச்ச காசுல ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். அந்த காசுல தான் வந்து இந்த செயின் வந்து நான் எடுத்தேன். ஒன்றாம் தேதி தான் வாங்கினேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு எவ்வளோ இருந்தது அப்படின்னா, அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. ஆக்சுவலி வந்து மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் என்னவோ சம்திங் இருந்தது. அப்படியே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் வந்துருச்சு. எப்போதுமே நான் ஒன்று சொல்கிறேன், மார்னிங்கே வந்து கோல்டு எடுத்துருங்க. ஏன்னா இப்போ என்னன்னு தெரியல, ரெண்டு டைம் வந்து கோல்டு வந்து ரேட்டு வந்து மாறுது. அதனால நமக்கு வந்து இப்போ நான் மார்னிங் எடுத்து இருந்தேன் அப்படின்னா அன்னைக்கு பூஜை பூஜைலாம் பண்ணுறதுக்கு தான் மார்னிங் எனக்கு லேட் ஆச்சு. காருக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வீட்டில் பூஜை பண்ணிட்டு போகிற போகிறதுக்கு வந்து ஈவினிங் ஆனதுனால ஈவினிங் வந்து இந்த ரேட்டு கொடுத்து வாங்க வேண்டியதாக போச்சு. பாருங்க, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் கொடுத்து நான் வந்து எத்தனை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் கூட கிராம்ஸ் கம்மியாக கிடைக்கிதா செயின் அப்படின்னு கேட்பீங்க. அஞ்சு புள்ளி தொள்ளாயிரத்தி ஏழு மில்லி, அதாவது வந்து சிக்ஸ், அதாவது ஆறு கிராம் தான் இந்த செயின். ஆறு கிராமுக்கே கம்மியாக தான் வந்து இந்த செயின் வந்து கிடைச்சிது எனக்கு. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. பிரேஸ்லைட்டுமே இதே கிராமில் தான் நான் பார்த்தேன். ஆனால் பிரேஸ்லைட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பிரேஸ்லைட்டுடைய வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஹெவியாக இருந்ததுனால செயினே நான் எடுத்துக்கிட்டேன். இது ஆறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இதுக்கு எவ்வளோ ஃபஸ்ட்டு வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க கிட்ட பேசினதுக்கப்புறம் இந்த டிஸ்கவுண்ட்லேயே வந்து கம்மி ஆகும் சிஸ்டர் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது எட்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் அதாவது வர மாதிரி வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. ஃபர் கிராமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லெஸ் பண்ணாங்க. அப்போ வந்து உங்களுக்கே உங்களுக்கு தெரியும் அஞ்சு கிராமுக்கு வந்து அதாவது ஆறு கிராமுக்கு வந்து எவ்வளோ லெஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. லெஸ் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ரெண்டு பர்சன்ட், அதாவது ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் கொடுக்கணும். வேஸ்டேஜ் வந்து இதுதான் கொடுத்தோம். வேஸ்டேஜ் மட்டுமே இந்த செயினுக்கு எனக்கு எவ்வளோ வந்தது அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய் பக்கம் வந்தது எனக்கு. இதுவே நான் வந்து ஒரு பிரேஸ்லெட் பார்த்துருந்தேன், அது வந்து பத்தாயிரம் ரூபாய் சில்லறைக்கு மேலே வந்தது. அதனால வந்து இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வந்து, ஏன்னா வேஸ்டேஜ் எதுக்கு பத் வேஸ்டேஜே நம்ம பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணுமா அப்படின்றதுக்காக அதை நான் எடுக்கவே இல்லை. இதுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் பக்கம் தான் வந்தது, சம்திங் வந்தது. அதனால வந்து இதை நான் எடுத்துக்கிட்டேன். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வந்தது அப்படின்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து எனக்கு எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் வந்தது. நம்மலாம் வந்து அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சவரனே வாங்கிடலாம். அப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலலாம் வந்து வாங்கிடலாம். இப்போ பாருங்களேன் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து இது வந்து வந்திருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இன்னமும் ரேட்டு கம்மியாக இருந்தது. இப்போ ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட கம்மியாக தான் இருந்தது கோல்டு ரேட்டு. ஆனால் இப்போ பாருங்க அஞ்சு கிராம் பக்கமே வந்து எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் கொடுத்து நம்மளுடைய நிலைமை வந்து வாங்குற மாதிரி இருக்கு. இப்போ எப்படி நீங்க சொல்றீங்க ரேட்டு வந்து இன்னமும் கம்மியாகும் அப்படின்னு? இந்த மாதிரி கம்மியாகும் கம்மியாகும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே நீங்க எப்பொழுதுமே வாங்கவே முடியாது. அதனால வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ், ஏன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்துட்டு தான் போய் கோல்டு சேவ் பண்ணணுமா அப்படின்னு நினைப்பாங்க. அதனால வந்து கமெண்ட்ல போடும்போது கரெக்டான கமெண்ட்டா அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி கமெண்ட் போடுங்க. ஏன்னா எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தர் ஒரு கிராம் காயினாவது வாங்கினாங்கன்னா நல்லதுதான்.
எனக்கு தெரிஞ்சு நான் அதை தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் போயிட்டு இந்த அமௌண்ட்டுக்கு வந்து இந்த செயின் வாங்கிட்டேன். இந்த செயினுக்கு வந்து ஏ எட்டரை பர்சன்டேஜ் கொடுத்து நம்மளுக்கு வாங்குறது லாபம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நீங்கள் இதுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ், பதினஞ்சு, பதினாறு பர்சன்டேஜ்லாம் கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து எங்கேயோ போகும். என்னை பொறுத்தவரை வேஸ்டேஜ் எப்பொழுதுமே வந்து கம்மியாக இருக்கிற ஜுவல்ஸாக பாருங்க. ஜுவல்ஸுன்றது வந்து நீங்கள் வந்து ஆடம்பரமாக வந்து நம்ம போய் அப்படியே பெருசு பெருசாக வாங்கணும், அப்படியே ப கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி அதோட டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே யூனிக்காக இருக்கணும்னு நினைக்காதீங்க. எப்போ ஒன்று வந்து பிளைனாக நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து லுக்கே அதிகமாக சூப்பராக எடுத்து காமிக்கும். அந்த மாதிரி வந்து உங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து வாங்கிக்கிங்க. பிளைனாக இருந்தால் கூட போதும், இது ஒரு ஆபரணமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதே போல் அடகு கூட வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த செயினுக்கு வந்து எனக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா கிஃப்ட்டு எனக்கு ஆறு கிராம்ல வந்து சில்வர் காயின் கொடுத்தாங்க. இதுவுமே நல்ல ஒரு டீலிங் தான் நமக்கு. அதாவது வந்து இது வந்து அஞ்சு கிராம் சில்வர் காயினு, இது அஞ்சு கிராம் சில்வர் காயினு, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை அரை கிராம் ரெண்டு காயின் வந்து எனக்கு கொடுத்தாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கிராம் சில்வர் காயின் வந்து எனக்கு இந்த ஜுவல்ஸுக்கு வந்து கிடைச்சிடுச்சு. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து லாபம் தானே. அரை அரை கிராம் வந்து இப்படி தான் இருக்கும். அரை அரை கிராமாக கூட வாங்கி கூட சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா அரை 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 கிராம் வாங்கும் போது உங்களுக்கு எம்சி கொஞ்சம் ஒரு ஒரு காயினுக்குமே போடும்போது ஜாஸ்தியாக போகும். அதனால வந்து இந்த மாதிரி அஞ்சு கிராமா பத்து கிராமா வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தது அப்படின்னா ரொம்பவே லாபம் தான். அமௌண்ட் இருந்தால் இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இது நம்ம கடையில் வாங்க போனால் இதோடைய அமௌண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்றது இதோடைய சில்வர் ரேட்டுடைய இதுவை வந்து நான் உங்களுக்கு பில்லை காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ நம்ம கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா இதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் நம்ம வந்து சில்வர் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு இந்த சில்வருக்கு வந்து இந்த காயினுக்கு வந்து நமக்கு வந்து கிடைச்சிடுச்சு. இது என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா இது அஞ்சாம் தேதி. ஏன் இன்னைக்கு வாங்கினதை காமிக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து நான் ஒன்னாம் தேதி போறப்ப காயின் வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிஃப்ட் கொடுக்குற காயின் வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு வாங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போதுமே நம்ம ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்றவங்க தானே, அதனால நம்ம இந்த ஒரு விஷயத்தை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா காயின் இல்லை, காயின் செக்ஷன்ல அவ்வளோ கூட்டம், வாங்கவே முடியல. அன்னைக்கு காயின்ஸுமே இல்லை, அவங்களுக்கு ப்ரெஷர் பண்ண முடியல என்னால். வந்துட்டு அதுக்கு அடுத்தது இதோடைய கிஃப்ட் வந்து இந்த செயினுடைய கிஃப்ட் நம்ம இன்னும் வாங்கலேன்னு சொல்லி ஞாபகம் வந்து இன்னைக்கு தான் போயிட்டு இந்த காயினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன். இதோடைய டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்க. இந்த ஆறு கிராம் காயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து இங்கே போட்டிருப்பாங்க ஆயிரத்தி பதினெட்டு ரூபாய் வந்திருக்குது. நமக்கு ஆயிரத்தி பதினெட்டு ரூபான்றது வந்து ஒரு வகையில வந்து பெனிஃபிட்டாக தானே இருக்கு. அப்போ நமக்கு கிஃப்ட்டும் அந்த சில்வர் காயினும் கிடைச்சிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோல்டுமே வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தாங்க நான் பார்ப்பேன். ஏன்னா எப்பொழுதுமே வந்து இதை தான் வந்து இந்த மாடலை எடுக்கணும், இதை வந்து நம்ம போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்றத விட அதை வந்து வேஸ்டேஜ் கொடுத்து அதிகமாக வாங்குறத விட கம்மி வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கிட்டு அதை போட்டுக்கவும் செஞ்சுக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கிஃப்ட்டும் நமக்கு கிடைச்சிரும். இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாகும், நமக்கு வந்து லாஸ் ஆகாமல் போகும். அன்னைக்கு இப்படி தாங்க சூப்பராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது வீடியோ ரொம்பவே லென்த்தாக போகுது. இதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து அதில் என்ன அந்த வெங்கடேஸ்வரா ஷாப்பில் என்ன வாங்கினேன், இந்த பாக்ஸில் என்ன இருக்குது ஜிஆர்டி பாக்ஸில்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஐஃப் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களோட வேல்யூபிளான ஃபீட்பேக்கை நம்மளோட கமெண்ட் செக்ஷனை தெரியப்படுத்துங்க. Thank you.